Thaiveedu, June 2023. தொன்மையைத்தேடி, அங்கம் 27. ஆதித்தமிழர் திணை வழிக்குடிகள். செல்வநாயகி ஸ்ரீதாஸ். தொல்காப்பியம் பொருளதிகாரம் பாடல் பாடும் புலவனுக்காக வகுக்கப்பட்ட கவிதை மரபாகும். தொல்காப்பிய பொருளதிகார நூற்பாக்களையே முன்னிறுத்தி அந்நூற்பாக்களில் பயின்று வரும் கவிதை மரபுகளிலிருந்து அக்கால சமூகம், அரச உருவாக்கத்தின் அடிப்படை, வளர்ச்சி, அரச விரிவாக்கம் முதலாய தகவல்களை பிரித்தெடுத்து ஆதித்தமிழர் திணை வழி குடிகள், திணை வழியாகவே அரசு தென்னாட்டில் உருவாகி இருக்கிறது, விரிவாகி இருக்கிறது என்பதை நிறுவுவதே இந்த ஆய்வின் கருதுகோளாகும். கடந்தவை. தொல்காப்பியர் காலத்தில் மக்கள் தாம் வாழ்ந்த நிலத்திற்கும் சூழலுக்கும் ஏற்ப தமது வாழ்வியலை அமைத்து கொண்டார்கள். தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளும் ஒரே மாதிரியான சூழலையும் சுவாத்திய நிலைகளையும் வாழ்வாதாரத்தையும் கொண்டிருக்கவில்லை. ஓர் இனத்தின் வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், ஒழுக்கம் அனைத்துமே அவர்கள் சார்ந்திருக்கும் நிலத்தின் தன்மை, தட்பவெட்ப நிலை, வாழ்வாதாரம் முதலியவற்றுக்கு ஏற்றாற்போல அமைந்திருக்கும். அவற்றின் பெயர்களும் அவ்வாறே நிலம் சார்ந்தே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என அமைந்திருந்தன. முதலாவதாக தொல்காப்பியர் காலத்தில் தமிழ் மொழி நன்கு வளர்ச்சி பெற்ற நிலையில் இருந்திருக்கிறது. இரண்டாவதாக திணை மக்கள் வாழ்வியல் சார்ந்து இலக்கண கோட்பாடுகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை தொல்காப்பியம், பொருளதிகாரம், அகத்திணை வழி மூலமாக கண்டோம். தொடர்வது புறத்திணையியல் குழுக்கள் அரசுகளான வரலாறு. 30 நூற்பாக்களை கொண்ட புறத்திணையியல் ஆதி தமிழகத்தில் அரசு தோன்றி வளர்ந்த வரலாற்றை கூறும் வரலாற்று ஆவணமாகும். தொல்காப்பியத்தில் எந்த ஒரு இடத்திலுமே மன்னர்கள், தலைவர்கள், அரசர்கள் எவர் பெயரும் குறிப்பிடப்படவில்லை.
ஆனால் தொல்காப்பியம் முழுமையிலும் மொத்தம் நூற்பாக்கள் 1611. இவற்றுள் இரு இடங்களில் மட்டுமே மன்னர்கள் பேசப்படுகிறார்கள். முதலாவதாக புறத்திணையியலில் வேந்திடை தெரிதல் வேண்டி ஏந்து புகழ் போந்தை வேம்பே ஆர் என வரூஉம் மாபெரும் தானையர் மலைந்த பூவும். தொல்காப்பியம் பொருளதிகாரம் புறத்திணையியல் நூற்பா 5 என மூவேந்தரும் தொல்காப்பியரால் அவர் அவருடைய அடையாள பூக்களால், அதாவது சேரர் போந்தை பூவாலும், அதாவது பனை, பாண்டியர் வேப்பம் பூவாலும், சோழர் ஆத்திப்பூவாலும் குறிக்கப்பட்டுள்ளார்கள். வேந்திடை தெரிதல் வேண்டி என்று போரில் அடையாளம் காண்பதற்காகவே பூக்கள் அணியப்பட்டதாக கூறப்படுகிறது. பிற்காலத்தில் சீருடை அணிந்து செல்லும் பாடசாலை மாணவர்கள் அவர்கள் அணியும் கழுத்துப்பட்டியால் எந்த பாடசாலை மாணவர்கள் என்பதை அறியப்படுத்துவார்கள். அதே போல இரண்டாவது செய்யுளில் பாட்டு, உரை, நூலே, வாய்மொழி, பிசியே, அங்கதம், முதுசொல், அவ்வேள் நிலத்தும் வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பின் நாற்பேர் எல்லை அகத்தவர் வழங்கும் யாப்பின் வலியது என்மனார் புலவர். தொல்காப்பியம் பொருளதிகாரம் செய்யுளியல் நூற்பா 75. வன்புகழ் மூவர் என்று சேர சோழ பாண்டியராகிய தமிழ் வேந்தர்கள் மூவர் பற்றி கூறப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களது ஆட்சிக்கு உட்பட்ட நில எல்லை தன்பொழில் வரைப்பின் நாற்பேர் எல்லை என்று சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றின் மூலமாக அறிய கிடப்பது, முதலாவது, தொல்காப்பியர் காலத்தில் தமிழ்நாடு வடக்கே விந்தியமலையையும் தெற்கே குமரிமுனையையும் கிழக்கிலும் மேற்கிலும் கடலையும் எல்லைகளாக கொண்டிருந்தது. இது பரம்பாரனாரின் வட வேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகம் என்னும் பாயிர பகுதியால் உறுதி செய்யப்படுகிறது. இரண்டாவதாக, தொல்காப்பியர் காலத்தில் தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர் என்னும் அரசுகள் உருவாகிவிட்டன.
மூன்றாவதாக தொல்காப்பியம் நிலந்தரு திருவில் பாண்டியன் அவையில் அரங்கேற்றப்பட்டதாக தொல்காப்பிய பாயிரம் கூறுகிறது. எனவே தொல்காப்பியர் காலத்தில் பாண்டிய மன்னர் அறியப்பட்டிருக்கின்றார்கள். இதன் மூலம் அறியப்படுவதாவது, தொல்காப்பியர் காலத்தில் தமிழ்நாடு விந்திய மலையை வடக்கு எல்லையாக கொண்ட பெருநிலப்பரப்பு என்பதும், இந்நிலப்பரப்பை சேர சோழ பாண்டியர் என்னும் மூவரசர்கள் ஆண்டார்கள் என்பதும் ஆகும். இவற்றை தொல்காப்பிய புறத்திணையியல் உறுதி செய்கின்றதா என்பது வினா. தொல்காப்பியம் புறத்திணையியல் அகம் அல்லாத அனைத்தையும் பேசுவதாக அறியப்பட்ட போதும் பெரும்பாலும் ஐவகை நிலத்திலும் நடைபெற்ற போர்களை பற்றியும் அதன் விளைவுகள் பற்றியும் பேசுகின்றது. தொல்காப்பியர் ஒவ்வொரு நிலத்து போர் ஒழுக்கத்தை பற்றி பேசும் போதும் அவ்வந் நிலங்களில் தன்மைக்கேற்ப அமைந்திருந்த போர்களை மிகச் சிறப்பாக நிலம் சார்ந்தே பேசுகிறார். தமிழ்நாட்டின் அரச உருவாக்கம் பற்றி ஆராயும் வரலாற்று மாணவனுக்கு தொல்காப்பியம் புறத்திணையியல் அரிய ஆவணமாகும். பண்டைய போர்கள், போர்களுக்கான காரணம், போர் முறைகள், போரின் விளைவுகள், குழுக்கள் ஒழிக்கப்பட்டு அரசுகள் உருவான வரலாறு இத்தனையும் புறத்திணை இயல் வாயிலாக ஆராய்ந்து அறிந்து கொள்ள முடிகிறது. புறத்திணையியல் காட்டும் அரசியல் நிலையை இன்றைய அகழ்வாய்வும் உறுதி செய்கின்றது. போருக்கான காரணம். போர் பண்டை காலத்திலிருந்தே வாழ்வியலின் ஒரு பகுதியாக கருதப்பட்டு வந்திருக்கிறது. தொல்காப்பியரும் பிரிவிற்கான காரணங்களுள் ஒன்றாக பகை வயிற்பிரிவை குறிப்பிடுகிறார். ஓதல் பகையே தூது இவை பிரிவே. தொல்காப்பியம் அகத்திணையியல் 27ஆம் நூற்பா. பிற்காலத்தில் திருவள்ளுவர் வேந்தன் பொருள் பற்றி கூறுவது இந்த சந்தர்ப்பத்தில் நோக்கத்தக்கது. ஒரு பொருளும் உல்கு பொருளும் ஒன்னார் தெரு பொருளும் வேந்தன் பொருள். திருக்குறள் 756வது பாடல். இந்நூற்பாவிற்கு உரை கண்ட மு. வரதராஜனார் இறையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாக கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாக கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள் என்கின்றார். எனவே மன்னர் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளுவதும் தோற்றவர் நாட்டில் வென்றவர் கொள்ளையிடும் பொருளை அரசன் பொருளாகவே கொள்ளுவதும் பண்டை காலத்திலிருந்தே ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழக்கமாக இருந்திருக்கிறது. வெற்றி போர். தொல்காப்பியம் புறத்திணையியல் முதலில் வெற்றி போர் பற்றி பேசுகிறது. இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை வாழும் குறிஞ்சி நில மக்கள் குன்றவர், குறவர், கொடிச்சி, வெற்பன் என நிலம் சார்ந்த பெயர்களையே கொண்டவர்களாக பேசப்படுகிறார்கள். குறிஞ்சி நிலத்தவர் உணவு இரு வகைப்படும். ஒன்று காய்கனி கிழங்கு வகைகள், இரண்டாவது மான், ஆமா, பன்றி, கடமான் முதலிய விலங்குகளின் ஊன். குறிஞ்சி நில மக்கள் வேளாண்மையும் செய்தார்கள். அத்துடன் சிறு பயிர்ச்செய்கைகளிலும் ஈடுபட்டனர். வாழ்க்கை தரம் உயர்வதற்கு அடிப்படையாக அமைவது பொருளாதாரம். குறிஞ்சி நில மக்கள் வாழ்க்கை அண்டை நிலமான முல்லை நிலம் போன்று பொருளாதாரத்தில் உயர்ந்ததாக அறியப்படவில்லை. ஆனிரை மேய்த்தல் முல்லை நில மக்களின் தொழிலாகும். ஆடு மாடு முதலிய கால்நடைகள் விரைவில் இனம் பெருக்கும் தன்மையன. முல்லை நில மக்கள் மந்தைகளை வளர்த்து அவற்றிலிருந்து பால், தயிர், நெய், மோர், ஊன், தோல் முதலிய பயன்களை பெற்று வளமாக வாழ்ந்தார்கள். முல்லை நிலத்தாரின் ஆனிரைகள் அயல் நிலத்தார் கவனத்தை கவர்ந்தன. குறிஞ்சி நில மக்கள் தமது அடிப்படை தேவைக்காக அண்டை நிலமான முல்லை நிலத்தில் இரவு நேரத்தில் யாரும் அறியாது களவில் சென்று ஆனிரைகளை கவர்ந்து வருவார்கள். இதுவே வெற்றி போரின் தொடக்கமாக இருந்திருக்க வேண்டும். குறிஞ்சி நில மக்களின் புறம் சார்ந்த ஒழுக்கம் வெட்சி. வெட்சிதானே குறிஞ்சியது புறனே என்று கூறிய தொல்காப்பியர் அதன் துறைகள் 14 என்கின்றார். அவர் கூறியவற்றிலிருந்து கூறாதவற்றை புரிந்து கொள்ளும் வகையில் நூற்பாக்கள் அமைந்திருக்கின்றன. ஆனிரை கவர்தல் பொருட்டு படைகள் தொடங்கிய பயணத்தின் ஒவ்வொரு படிநிலைகளையும் தொல்காப்பியர் துறை என்று குறிப்பிடுகிறார்.
ஆனிரை கவரச் செல்லும் வீரர்கள் பூசலில் தம்மை எதிரிகளிடமிருந்து வேறுபடுத்தி அடையாளம் காண்பதற்காக அணிந்து செல்வது தமது ஊர்ப்புறங்களில் அதிகமாக காணப்படும் வெட்சி என்னும் பூவாகும். இதன் காரணமாகவே ஆனிரை கவர்தல் வெட்சி என்று கொள்ளப்பட்டது. வெட்சி போரின் தலைமைத்துவம். தொல்காப்பியர் காலம் பொது ஆண்டுக்கு முன் 711 என்பதை மறுபடியும் நினைவில் கொள்வோம். வேந்துவிடு முனைவர் வேற்றுப்புல களவின் ஆ தந்து ஓம்புதல் மேவற்றாகும் என்பது தொல்காப்பியர் புறத்திணையியல் நூற்பா 2 ஆகும். தொல்காப்பியர் வேற்றுப்புலக்களவை வேந்தனால் ஏவப்பட்ட முனைவர் செய்வதாக குறிப்பிடுகிறது. தொல்காப்பியர் காலத்தில் குறிஞ்சி நில பகுதியில் ஒழுங்கமைக்கப்பட்ட ஊர்காவல் நடைபெற்றிருக்கிறது. வேந்தனுடைய ஆணைப்படி ஊரின் முனைப்பகுதியில் இருக்கும் வீரர்கள் வேற்றுப்புலத்தில் ஆனிரை கவரச் செல்வார்கள். அம்முனைப்பகுதியில் தங்கியிருக்கும் முனைவர்களில் தலைவன் படையை தலைமை தாங்கிச் செல்வான். இந்நூற்பாவில் ஆதந்து ஓம்பல் என்றது கவர்ந்து வந்த பசுக்களை பசுக்களின் சொந்தக்காரர் மீட்டுச் செல்லாதவாறு பாதுகாத்தலாகும். பண்டை காலம் முதலாக தமிழ்நாட்டின் பெரும்பாலான மேற்கு மலை தொடர் பகுதிகள் வேளிர் இனக்குழுவின் ஆட்சியின் கீழ் இருந்ததை சங்க இலக்கியங்களிலும் பிற சான்றுகளிலும் உறுதி செய்யப்படுகிறது. கபிலர், ஔவையார் போன்ற பெரும் புலவர்கள், பாரி, அதியமான் போன்ற வேளிர் குழு தலைவர்களின் நெருங்கிய நண்பர்களாக இருந்து அரிய சங்க பாடல்களை இவர்கள் மேல் பாடியிருக்கிறார்கள். தொன்று முதிர் வேளிர் குன்றூர் குணாது குறுந்தொகை 164 என்றும், ஓம்பா ஈகை மாவேள் எவ்வி புறநானூறு 24 என்றும், பாரிவேள்பால் பாடினை செலினே புறநானூறு 105ஆம் பாடல் என்றும், மலைகளு நாடன் மாவேள் ஆயுள் புறம் 135 என்றும் பாடப்பட்ட பல சங்க பாடல்கள் வேளிரை முதுகுடி மக்கள் என்றும், மலைநாட்டை ஆண்டவர்கள் என்றும், வள்ளல்கள் என்றும் அறியத் தருகிறது.
தொல்காப்பியர் காலத்தில் வெற்றி போருக்கு போன திணைக்குழுவினர் வேளிர்களா? இது சிந்திக்க வேண்டிய விடயம். வேளிர் காலம் தொல்காப்பியரை விடவும் தொன்மையானது என்பதற்கு சான்றுகள் உள. மூவேந்தர்களை அவர்கள் அடையாள பூவால் குறிப்பிட்ட தொல்காப்பியர் தொல்காப்பியத்தின் எவ்விடத்திலும் வேளிர்களை அவர்கள் அடையாள பூவால் கூட குறிப்பிடவில்லை. வேளிர் நாட்டின் எல்லைப்புற மலைகளிலும் பெரும்பாலும் ஆட்சி செய்தமையும் சேரருடன் வேளிருக்கு இருந்த நெருங்கிய தொடர்பும் வேளிர் சேரரின் அடையாள மாலையை தமக்குரியதாக கொண்டிருந்தமையும் இதற்கு காரணமாக இருக்கலாம். இருங்கோவேள் என்னும் வேளிர்குடி மன்னனை கபிலர் பாடிய பாடல் வரிகள் இவ்விடத்தில் நினைவு கூறத்தக்கவை. பாடல் வரிகள் வருமாறு: 49 வழிமுறை வந்த வேளிருள் வேளே. புறநானூறு நூற்பா 201. இப்பாடல் அடிகள் கூறும் தகவலாவது, வேளிர் தலைவனான இருங்கோவேள் 49 வழிவந்த வேளிர்குடியின் 50ஆம் மன்னன். ஒரு மன்னனுக்கு சராசரி 20 ஆண்டுகள் ஆட்சி காலம் என்று கணக்கிட்டால் இருங்கோவேளின் மூதாதையரான வேளிர்குடியின் ஆட்சி காலம் பொது ஆண்டுக்கு முன் 1000 ஆண்டு பழமை மிக்கது என்று சொல்லலாம். அதாவது தொல்காப்பியரை விட பழமையானது வேளிர் திணைக்குழு என்று கொள்ள கிடக்கிறது. இருங்கோவேள் பதினெண்குடி வேளிருள் ஒருவன் என்கின்ற தகவலை ஔவை துரைசாமி பிள்ளை அவர்களது கூற்றும் நிறுவுகிறது. வெட்சி திணை பற்றி பன்னிரு படலம் மண்ணொரு தொழில் தன்னொரு தொழில் என இருவகை தன்மை உடையதாக கூறுகிறது. மண்ணொரு தொழிலாவது மன்னன் ஆணைப்படி ஆனிரைகளை கவரச் செல்லுதல் என்றும், தன்னொரு தொழிலாவது மன்னன் ஆணை இன்றி மறவர் தாமே ஆனிரை கவர்ந்து வருதல் என்றும் இரண்டாக வகுக்கப்படுகிறது. பன்னிரு படலத்தின்படி அகத்தியருடைய மாணாக்கர் பன்னிருவர், தொல்காப்பியர் உள்ளிட்ட பன்னிருவர் புறப்பொருள் திணைத்துறைகளின் இலக்கணங்களை ஆளுக்கு ஒன்றாக பிரித்து இயற்றி அவற்றை ஒன்றாக தொகுத்து பன்னிரு படலம் என்று பெயரிட்டதாகவும் அந்த தொகை நூல் பிற்காலத்தில் அழிந்தொழிந்து போனதாகவும் அறியப்படுகிறது. இக்கதையின் மெய்மை தெரியவில்லை. தொல்காப்பியத்திலேயே அத்தனை திணைகளும் துறைகளும் சிறப்பாக வகுக்கப்பட்டிருந்தும் பிரிக்கப்பட்டிருந்தும் அதே காலத்தில் அதே ஆசிரியர் உள்ளிட்ட 12 புலவர்கள் புறப்பொருளை தனித்தனியாக பாட வேண்டிய தேவை என்ன என்பது தெளிவாக இல்லை. புறப்பொருள் வெண்பா மாலைக்கு முதல் நூல் பன்னிரு படலம் என்று புறப்பொருள் வெண்பா மாலையின் சிறப்பு பாயிரம் கூறுகிறது. இதன் ஆசிரியர் ஐயனார் இதனார். புறப்பொருள் வெண்பா மாலையின் காலம் பொது ஆண்டுக்கு பின் 7ஆம் நூற்றாண்டிற்கும் பொது ஆண்டிற்கு பின் 12ஆம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலம் என்பர். உரையாசிரியர் இளம்பூரணர் புறப்பொருள் வெண்பா மாலை செய்யுட்களை தனது உரையில் கையாளுவதால் ஐயனார் இதனார் இளம்பூரணருக்கு காலத்தால் முற்பட்டவர் என்பது தெளிவு. தக்க சான்றுகள் இல்லாத காரணத்தால் பன்னிரு படலம் பற்றிய கதை நம்பக்கூடியதாக இல்லை. புறப்பொருள் வெண்பா மாலை தரும் செய்திகள் காலத்தால் மிக பிந்தியதாக கொள்வதே பொருத்தம். வேந்துவிடு முனைவர் வேற்றுப்புலக்களவின் ஆதந்து ஓம்பல் மேவற்றாகும். தொல்காப்பியம் புறத்திணையியல் நூற்பா 2 என்று தொல்காப்பியர் வேற்றுப்புல களவினை வேந்தரால் ஏவப்பட்ட முனைவர் செய்வதாக குறிப்பிடுகிறார். புறப்பொருள் வெண்பா மாலை ஆசிரியர் ஐயனார் இதனார் காலத்தில் இந்த நிலை வளர்ச்சியுற்று அரசல் எல்லைகள் விரிந்த நிலையில் அரசனே நேரை ஆணையிடும் நிலை மாறி ஆனிரை கவர்தல் அரசன் பணிப்புடனும் அரசன் பணிப்பு இல்லாமலும் இருவகையாக விரிந்திருப்பதை காணலாம். வென்றி வேந்தன் பணிப்பவும் பணிப்பின்றியும் சென்று இகல் முனை ஆதத் தந்தன்று. புறப்பொருள் வெண்பா மாலை. தொல்காப்பியர் காலத்தில் மன்னன் ஆணைப்படி நடந்த ஆகோல் பிற்காலத்தில் எல்லை காவலர் மன்னர் பணிப்பு இல்லாமல் தம் விருப்பப்படி ஆனிரை கவரச் செல்லுவதாக விரிவடைந்திருப்பதை புறப்பொருள் வெண்பா மாலையில் காணக்கூடியதாக உள்ளது. இது அரச விரிவாக்கத்தில் அதிகார பகிர்வு நடந்திருப்பதை காட்டுகிறது. வெற்றி போரின் பின்புறம் அறிந்து கொள்வது தொல்காப்பியர் கூறும் வெற்றி போரை புரிந்து கொள்வதற்கு இலகுவாக அமையும். வெற்றி போர்.
குறிஞ்சி நில மக்கள் முல்லை நிலத்து ஆநிரைகளை கவரச் செல்வது பற்றி கூறுவது வெட்சி போராகும். வெட்சிதானே குறிஞ்சியது புறனே உட்கு வரத் தோன்றும் ஈரேழு துறைத்தே. தொல்காப்பியம் பொருளதிகாரம் புறத்திணையியல் நூற்பா 2. வெட்சி திணைக்குரிய துறைகள் 14. இங்கு துறை என்றது போருக்கு செல்லும் படைகள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளின் படிமுறை ஆகும். ஒவ்வொரு நகர்வும் ஒவ்வொரு துறையாக கொள்ளப்பட்டுள்ளது. அவை வருமாறு: படை இயங்கு அரவம், பாக்கத்து விருட்சி, புடைகெடப் போகிய செலவே, புடைகெட ஒற்றின் ஆகிய வேயே, வேய்ப்புறம் முற்றின் ஆகிய புறத்து இறை, முற்றிய ஊர்கொலை, ஆகோல் பூசல் மாற்றே, நோயின்றி உய்த்தல் நுவல்வழி தோற்றம், தந்து நிறை பாத்தீடு உண்டாட்டு கொடை என வந்த ஈரேழ் வகையிற்று ஆகும். தொல்காப்பிய பொருளதிகாரம் புறத்திணையியல் நூற்பா 3. மன்னன் ஆணைப்படி அயல் நிலத்துக்கு சென்று ஆநிரைகளை கவர்வதற்காக வீரர்கள் பொது மன்றுகளில் கூடுகிறார்கள். களவிற்கு செல்லும் மறவர்களை வழி அனுப்புவதற்காக வந்த கூட்டத்தார் மன்றுகளில் தங்கி அவர்கள் வருகைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நள்ளிரவு படை இயக்கத்தின் ஓசை தவிர வேறு எந்த ஓசையும் இல்லை. படை ஓசைப்படாமல் முன்னேறி செல்கிறது. வழியில் விருட்சி, அதாவது சகுனம் கேட்டு தம் வெற்றியை இவர்கள் உறுதி செய்து கொள்கிறார்கள். படை பகைவன் எல்லையை அடைகிறது. வெட்சி வீரர்களது ஒற்றர்கள் எல்லை காவலை கடந்து மாற்றார் எல்லையுள் நுழைந்து அவர்களது ஒற்றர்கள் அறியாது உளவு பார்க்கிறார்கள். புடை கெட ஒற்றின் ஆகிய என்பது இதனால் அறியப்படுகிறது. காவலுக்கு நிற்கும் வீரர்கள் எண்ணிக்கை, அவர்கள் பலம் முதலியவற்றை அறிந்து அதற்கேற்ப தமது போர் நகர்வுகளை மேற்கொள்கின்றார்கள். வேய்க்குறம் முற்றின் ஆகிய புறத்து இறை என்பது பகைவரது ஊர்ப்புறத்தே சென்று அங்கே தங்கியிருக்கிறார்கள். ஊர் உறக்கத்தில் ஆழ்ந்து கிடக்கின்றது. வீரர் காவலர்கள் அறியாது ஓசைப்படாது ஆனிரைகளை கவர்ந்து செல்கிறார்கள்.
கவர்ந்த ஆனிரைகளை அதற்கு உரியார் அறியாதவாறு இரகசியமாக ஓட்டிச் செல்கிறார்கள். இதன் மேல் எதிரிகள் விழித்து கொண்டு வழி மறைத்து ஆனிரைகளை மீட்க முயல்கின்றார்கள். பூசல் மாற்று என்பது ஆனிரைகளை மீட்பதற்காக நடைபெறும் போராகும். இருவரிடையே கடும் சண்டை நடைபெறுகிறது. முற்றிய ஊர்கொலை. அவ்வாறு இரு தரப்பினரும் சண்டை செய்யும் பொழுது சென்ற படையினரில் ஒரு பகுதியார் ஆனிரைகளுக்கு எவ்வித துன்பமும் நேராமல் நோயின்று உய்த்தல் அவற்றை பாதுகாப்பாக ஓட்டி வந்து பொது மன்றுகளில் சேர்க்கிறார்கள். ஆகோலுக்காக சென்ற வீரர்களின் வருகைக்காக மன்றில் காத்திருந்த தம்மவர் மகிழும்படியாக மீண்டு வரும் வீரர் பசுக்களுடன் தொலைவில் தோன்றுகிறார்கள். நுவலுவழி தோற்றம். அவர்கள் சென்ற முயற்சி முழு வெற்றியுடன் முடிவடைகிறது. இது கருதியது முடித்த வெற்றி வீரர்களின் சாதனை பற்றும் கூறும் பகுதியாகும். அடுத்து ஆனிரை கவர்தலில் பங்கு கொண்ட வீரருக்கு ஆனிரைகள் பகுத்து கொடுக்கப்படுகின்றன. இது பாத்தீடு ஆகும். வினை முற்றிய மகிழ்வில் கள்ளுடன் விருந்துண்டு மகிழ்கிறார்கள். இது உண்டாட்டு என்பதாகும். இரவலருக்கு பரிசாக ஆனிரைகள் வழங்கப்படுகின்றன. இது மன்னனுடைய கொடையாகும். குடிநிலையும் கொற்றவை நிலையும். போர்க்கள மற வீரர்களின் வீரச் செயல்களை பற்றி கூறுவது குடிநிலை ஆகும். வீரர்களின் வெற்றிக்கு காரணமான கொற்றவையின் நிலை பற்றி கூறுவது கொற்றவை நிலை ஆகும். வீரம் வரது வீரச் செயல்களை பாடும் குடிநிலையும் அவ்வெற்றிக்கு காரணமான கொற்றவையின் சிறப்பு பற்றி பாடும் கொற்றவை நிலையும் வெற்றி திணையே ஆகும். நோயின்று உய்த்தல், நுவல்வழி தோற்றம், தந்து நிறை, பாத்தீடு, உண்டாட்டு, கொடை. தொல்காப்பியம் புறத்திணையியல் நூற்பா 3 என்று 14 துறைகளில் கூறிச் செல்லும் முறை ஒரு பெரிய போரை பற்றியதாக இல்லை. ஆகோலுக்கு சென்றவர்கள் வெற்றியோடு திரும்புதல் கண்ட மன்றில் காத்து நின்ற உற்றார் உறவினர் மகிழ்கிறார்கள்.
கொண்டு வந்த ஆக்களை மன்றில் கட்டுதல், ஆநிரைகளை பங்கிட்டுக் கொள்ளுதல் பாத்தீடு, ஆ கொண்ட வெற்றியை கொண்டாடுதல் உண்டாட்டு, நிறைகளை இரவலருக்கு பரிசாக கொடுத்தல் முதலிய செய்திகள் இங்கு கூறப்படுகின்றன. அரச உருவாக்க காலநிலையை இந்த நூற்பா சிறப்பாக விளக்குகிறது. இது ஒரு பெரும் படையெடுப்பை காட்டவில்லை. வெட்சி போரில் பயன்படுத்தப்பட்ட படை ஆயுதங்கள். காலாட்படை மட்டுமே வெட்சி போரில் கலந்து கொண்டதாக தொல்காப்பியம் கூறுகிறது. வெட்சி திணையானது குழுக்கள் இடையே நடந்த பூசலை காட்டி நிற்கிறது. அடுத்த தொடரில் வெட்சி திணையுடன் தொடர்புடைய வஞ்சித்திணை இந்த முடிவை எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பது ஆராயப்படும். தொடரும்.